ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Van Siragugal channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான பீக்கங்காய் கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுவும் கிராமத்து ஸ்டைலில். கிராமத்து ஸ்டைல் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே அது அட்டகாசமான டேஸ்ட்டு தான் இருக்கும். அனுபவித்து பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இந்த பீக்கங்காய் கடையல் வந்து நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் இது பீக்கங்காயில் தான் செஞ்சோமா அப்படின்னு நமக்கே சந்தேகப்படுற அளவுக்கு இருக்கும். இதுக்கு சைடிஷும் எதுவும் தேவையில்லை. அதுக்கு மீறி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு ஆம்லேட் அல்லது ஒரு அப்பளம் மட்டும் பொரித்து சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அதுலேயும் இந்த மண் சட்டியோட மனமே மனந்தாங்க. இப்போ அதே சட்டியில் ஒரு கப்பு சாதத்தை போட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிடும்போது இருக்கும் பாருங்கள் ஒரு டேஸ்ட்டு. இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியெல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இன்றைக்கி பீக்கங்காய் கடையல் செய்கிறதுக்கு நான் மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். ஸோ மண் சட்டியில் கொஞ்சம் தாராளமாகவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறமா அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூடவே நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொத்து 3 இது சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டை வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணும்போது நம்மளுக்கு வேகமாக வதங்கி வந்துடும். ஸோ இதை வந்து நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லெண்ணெயிலே இந்த பூண்டு வந்து நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா பச்சை மிளகா தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய பச்சை மிளகாய் இருக்கிறனால 2 எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 4 பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. ஸோ அதை வந்து நான் ஒடிச்சு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ பச்சை மிளகாயும் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூடவே 25லேருந்து 30 சின்ன வெங்காயத்தை தான் தோலை உரித்து சேர்த்துருக்கேன். நம்ம வந்து முழுசாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் இந்த ரெசிபி வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபியை பார்த்ததோடு விட்டுறாம கண்டிப்பாக ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடடா, இவ்வளோ நாளாக இவ்வளோ ஒரு அருமையான ரெசிபியை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா அதையும் சேர்த்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா அது கூடவே பழுத்த தக்காளியாக கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளியிலே 3 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ இந்தளவுக்கு நம்ம சின்னதாக கட் பண்ணி சேர்க்கும் போது வேகமாக வதங்கி வந்துடும். ஸோ அதனால் நல்லா கட் பண்ணிவிட்டு இதையும் நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கி விடலாம் ஒரு 2 நிமிஷத்துக்கு. இது வதங்குறதுக்குள்ளே நம்ம பீக்கங்காய் பார்த்துடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் பீக்கங்காய் தான் நான் வந்து இன்றைக்கி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தோலெல்லாம் நல்லா பீல் பண்ணிவிட்டு நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போடும்போது நம்மளுக்கு பீக்கங்காயும் வேகமாக வதங்கி வந்துடும். ஸோ இப்போ இதையும் நம்ம வந்து தக்காளி கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இது கொஞ்சம் ரெண்டுமே சேர்ந்து ஒன்றா வதங்கி வரட்டும். இந்த ரெசிபிக்கு நம்ம புளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, தக்காளியோட புளிப்பு சுவை மட்டும்தான். ஸோ அதனால தான் 3 தக்காளி நம்ம வந்து சேர்த்துருக்கோம். இப்போ வந்து நம்ம லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதங்க விட்டுடலாம்.
இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அந்த பீக்கங்காயிலிருந்தும் தக்காளியிலேருந்தும் தண்ணி விட்டு வந்திருக்கு. ஸோ இதுவே நம்மளுக்கு போதும். இந்த ரெசிபிக்கு நம்ம தண்ணியும் சேர்க்க போகிறதில்ல. இப்போ இந்தளவு வதங்கினதுக்கப்புறமா 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அது போக இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். இந்த மாதிரி கடையல் ரெசிபிலாம் நீங்கள் என்னென்ன காய்கறியெல்லாம் வச்சு ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் வந்து ட்ரை பண்ணி பார்க்குறேன். இப்போ இந்த பீக்கங்காயும் தக்காளியும் நல்லா வெந்து வர்றதுக்காக மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், 2 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அது எல்லாமே கொஞ்சம் தக தக தகன்னு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கும். ஸோ இந்த டைமில் நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான் நம்ம வந்து சேர்த்துருந்தோம். இது கூடவே ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து பார்த்தே சேர்த்துக்கோங்க. கம்மியாகவே சேர்த்தோம் அப்படின்னாலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபிக்கு வந்து ரொம்ப காரமே தேவையில்லை. ஸோ குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தனி மிளகாய் தூளை கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு வெறும் பச்சை மிளகாயோட காரமே போதும். இப்போ மறுபடியும் லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். இருந்தாலும் நீங்கள் அடிக்கடி ஒருக்கா ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கிண்டி விட்டுக்கிறது நல்லது. தண்ணி சேர்க்காதனால சட்டுன்னு அடி பிடிச்சிரும். அதே மாதிரி ஃப்ளேமையும் வந்து சிம்மில் வச்சு லாஸ்ட்டாக வந்து நம்ம நல்லா வதங்க விடலாம். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக நம்மளோட பீக்கங்காய் கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை இன்னும் டேஸ்ட் ஆக்குறதுக்கு உங்கள்கிட்ட பருப்பு மத்து இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி வந்து மேஷ் பண்ணிக்கலாம். நம்ம ஸ்டவ் மேலே வச்சு நம்மளுக்கு கடையிறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கீழே எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி கடையிறதுனால நம்மளுக்கு டேஸ்ட் வந்து இன்னுமே கூடுதலாக கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி செய்யும் போது கடையிறதை மறந்துடாதீங்க. மிக்சிலெலாம் போட்டு பல்ஸ் மோடலெலாம் நம்ம வந்து அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கடைஞ்சால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணலாம். ஆஹா, ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு மணமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரே ஒரு தடவை இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் அப்படியே சுட சுட சாதத்தில் ஒரே ஒரு கரண்டி மட்டும் எடுத்து போட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். இட்லி தோசைக்கும் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம், அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான்சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.